குருக்கர்கோட்டை.
கருங்குளம் இது.
இன்னைக்கு நம்ம இருக்கிறது வந்து காரசேரி பஞ்சாயத்துல குருக்கர்குளம்ங்கிற இடத்துல இருக்கிறோம். குருக்கன்கோட்டைங்கிற இடத்துல இருக்கோம். இங்க ஃப்ளட்டோட இது வந்து வெள்ளம் வந்து வீடுக்குள்ள, எல்லா வீடுக்குள்ளேயும் பூந்துருச்சு. அந்த வீடோட சுவரெல்லாம் பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்கும் அப்படின்னுட்டு. படிக்கிற பிள்ளைங்க இங்க நிறைய இருக்காங்க. ஐயா ஒரு நிமிஷம் இருங்க. படிக்கிற பிள்ளைங்க நிறைய இருக்காங்க. இந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்சது, அதாவது நோட்டு புக்கு, ஸ்கூல் பேக்கு, பேனா, அந்த மாதிரியான ஐட்டம்லாம் கொடுத்துருக்கோம். இது எல்லாரும் சேர்ந்து ஊர் சேர்ந்து இழுக்கிறது, ஊர் கூடி தேர் இழுக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு ஐட்டம். ஒருத்தருடைய தேவைகளுக்கு ரெண்டு நோட்டையும் ஒரு சேலை ஒரு வேஷ்டி கொடுக்குறனால எல்லாம் தீர்ந்து போயிடுறதில்ல. ஏன்னா இழப்பு ரொம்ப ஜாஸ்தி. இருந்தாலும் இப்படியான சூழ்நிலையில நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும். ஆண்டவன் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது தெய்வம் மனுஷ ரூபேம்பாங்க. அதனால ஏதாவது ஒரு விதத்துல ஒரு உதவி அப்படிங்கிறது வருது இல்லையா, அந்த இடத்துல கருவியா நீங்களும் நானும் இருந்தோம்னா நமக்கு ஒரு நாலு பேர் உதவி பண்ணுவாங்க. அப்ப விவேகானந்தர் சொன்ன மாதிரி நம்ம செய்யற உதவி நமக்கே தான் பண்ணிக்கிறோமே தவிர இன்னொருத்தருக்கு பண்றதில்ல. அந்த வகையில இப்ப இங்க இதுல நிறைய பிள்ளைங்க பார்த்துருப்பீங்க. இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க, இத்தனை பிள்ளைங்கெல்லாம், சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து தன்னுடைய புஸ்தகம், நோட்டு, பேனா, பென்சில் எல்லாமே போனதுக்கப்புறம் அவங்களுடைய படிப்பும் கேள்விக்குறியா இருக்கும். நம்ம செஞ்சிருக்கிறது எல்லாம் பத்தாது. இருந்தாலும் ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் நம்ம எடுத்திருக்கோம். இதை வச்சு நம்ம ஆளாளுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணோம்னா அது நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும். ஆண்டவன் சீக்கிரமே இவங்களுக்கு இந்த கடினமான நேரத்திலிருந்து சீக்கிரம் வெளியே வரணும்னு சொல்லி உங்க எல்லாரோட சேர்ந்து உங்க சார்பாகவும் நாங்களும் வேண்டிக்கிறோம். மிக்க நன்றி.